நண்பர்களே, பாம்பு பாருங்க எவ்வளோ அழகா சாட்டை கழட்டி இருக்குதுன்னு. ஆட்டா பாரு. வந்துட போகுது. நான் நல்லா சைஸ் நானா காலில் முட்டி அதான். ஸோ ஆ ஐயோ இங்கே வாரு, எவ்வளோ பெருசுன்னு இங்கே வாரு. ஸோ அமைதி இரு, அழகாம பண்ண அழகாம. இங்க இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு. செத்துறது, செத்துட்டா, செத்துட்டா. உள்ளூர் மீனவன். அதுலேருந்து இது வரைக்கும், அதுலேருந்து இது வரைக்கும் வலையை கட்டி அப்படியே அங்கேருந்து மீனை முடிக்கிட்டு வந்தோம்னா அங்கே வரணும். அங்கே மேய்ச்சல் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல மேய்ச்சல் இருக்குது. அப்படியே அங்கேருந்து இங்கே வலையை கட்டி அங்கேருந்து அப்படியே தள்ளிட்டு வரோம். ரெண்டு கண்ணி வலை. அங்கே வருங்க நண்பர்களே, அந்த இடத்துல சரியான மீன் தானா? இன்ட்ரெஸ்டிங். இப்போ தண்ணி அலாசிட்டு இங்கிருந்து அந்த மீன் இல்லைன்னா போட்டுட்டு அந்த இதில் போய் உள்ள விட போகிறோம் நண்பர்களே. இதில் இருங்க, பாட்டு அமுத்திட்டியா?
மேல் சைடு இருந்தல்ல, அங்கிருந்து தான் வருதுங்க.
எங்க இருந்த? உள்ள இருந்தா ஆ அங்க ஒன்று மாட்டிடுச்சு.
அங்கிருந்து
இங்க ஒன்று மாட்டிக்கிறா. நான் போய் அப்படியே ரப்பா ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுட்டு விட்டா. இங்க வேற இப்போ ஒன்று மாட்டுவான் பாரு. ஓ பெருசுண்ணா ரேசனா தா மாட்டினா பாரு. வந்துட போகுது. நல்ல சைஸு. இது எத்தனை விரல் கண்ணி கரெக்டாக இருக்கு?
மூன்று வரும், மூன்று வரும்.
ஆ மூன்றரை விரல் கண்ணி ரெண்டு விரல்ல மாட்டுதா? ஆ அங்க ஒன்று விழுந்துட்டான். ஆ இது அப்பளை கழட்டா முட்டதா இல்லை கழட்டுனதா?
என்ன நுழைஞ்சிங்க
அங்கதான் இருக்குது.
சேட்டை கழட்டினீங்கன்னா எனக்கு தெரியாது மீன்.
ஓய்,
அங்கிருந்து வர்றதுக்கு போகிற பாறை பாறையில் இருக்கு பின்னாடி இருந்து இன்னொரு கல் வேணும் அங்கே வைக்க.
பின்னாடியா முன்னாடியா? பின்னாடி இந்தா இந்தா
இது இன்னுமே இழுத்து அங்கே வை.
ஓட்டா அவ்வளோ விழுந்திருக்குது. நீங்க வந்தாரு. அட வாணா நண்பர்களே, இது என்ன இத்தனை என்ன விழுந்திருக்குது? சோ இங்க பாரு.
ஓடி ஓடி
அடடா, பிடிச்சல பிடிச்சல. இங்க நண்பர்களே, ஆளை சமைச்சு பிடிச்சிக்கிட்டா நகர்றக்குள்ள அடிக்கிறான். நாலு விழுந்திருக்கா? அங்க ஒண்ணு விழுந்திருந்தது, அங்க ஒண்ணு விழுந்திருக்குது. அஞ்சு.
அதனால தான் கல் வச்சேன்.
நல்ல கார்னர்ல தான் போகும் போகணும், இந்த சந்தில தான் போகும் போல, இதான் பாதை போல. ஆ, இது நல்ல சைஸ்.
இந்த மாதிரி பிடிச்சா தான் பெருசெல்லாம் சும்மா வேஸ்ட்டு, ஒன்றுமே ருசியும் இருக்காது ஒன்றுமே இருக்காது, வெறும் செக்கை. இந்த மாதிரி சைஸ் கரெக்டான சைஸ் பிடிச்சி குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
ம், பக்குவமான சைஸ்.
ம் பொரிச்சாலும் முள்ளு கில்லு எல்லாமே சாப்பிடலாம், பெருசாக சாப்பிட முடியாது. ஷோ
நண்டு குஞ்சானுங்க தான் மாட்ட மாட்டுறானுங்க.
நாட்டு வந்தால் தானே மாட்டுறது.
எங்க இங்க ஒண்ணுக்கு மிதிச்சிட்டீங்க போல, அது காலில் ஓட்டு. இல்ல இல்ல, அப்படியே ஒரு ரவுண்டு வரலாம்.
இரு இரு, நான் மேலே போனது மீன்
என்னமோ வாசம். எதிர்பாராம பயங்கரமான வேட்டை நடந்துட்டு நண்பர்களே. இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரே நிமிஷம். இங்க மெதுவா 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 கையில பிடிச்சிருந்தேன்.
நீங்க
இந்த இங்கே தான் நிற்கிறேன். மெதுவா மெதுவா. இது இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. அமைதியாரு அமைதியாரு அமைதியாரு. இரு, அழகாம பண்ண அழகாம. இங்க இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு, இங்க காட்டு.
அடிக்கிறதுக்கு அப்புறம் ஆளாத்தியா
ஐயோ சாமி. இரு இரு, நானே எடுத்துக்கிறேன் போட்டோ. கையில பிடிச்சு வீடியோ தான் இருக்குது. நீ நைட் நீ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கலாம். ஓகே ஓகே, எடுத்துட்டு எடுத்து. ஏன் சோர்ந்து இருக்கா இப்படி? சூட்டிப்பா தானே இருக்குது.
இருக்குது. வலை ஓட்டிக்கு என்ன பண்றது? எப்படி நான் போடுறேன்
ஐயோ சாமி, வரலாறு பேசும்போ. கையில பேச பிடிச்சது அது இதான் தெரியுமே. கடல் நண்டு மாதிரி இல்லை. ஆ அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. அந்த பாறை ஒரு ஆட்டு ஆட்டுங்க. ஆடு ஆடாத, இறங்கலாமா? அந்த நண்டு நண்டு அங்க கிடக்குது வரண்ணா. இரு, நண்டுங்க வெயிலுக்கு செத்துறது. செத்துட்டா செத்துட்டா. ஒன்றும் இல்லை. ஓ, தண்ணியோட தண்ணியா போ. ஏய், மீனுங்களே பயமா
வருது வருது.
இங்க போகுது. எருமை கடை. அதான் அந்த சைடு போயிடுச்சுன்னா நம்ம வேணாம்.
இங்கே ஒன்று விழுந்துருக்குது, அங்கே ஒன்று விழுந்துருக்குது, இங்கே ஒன்று விழுந்துருக்குறான்.
போதே
எவ்வளோ பாடுபட்டு இத்தனை என்ன வந்தது. சிவனா நாங்கள் நடந்து போனால் அத்தனை கிடைக்குது. கஷ்டப்பட்டு துரத்திட்டு வந்தேன். விட்டோடும் போல அது ஓட்டுக்கு. ஏன்னா
விட்டா இப்போ மாட்டிடுறாரு.
அப்படியே ஒரு தோ மாற்றி போடலாமா?
ஆமாப்பா சொல்கிறாங்க.
எங்கே எடுத்து போடுறது? அந்த இடத்துல ஓட்டலாமா?
அந்த முள்ளுக்கிட்ட அந்துக்கும் இதுக்கும் கட்டலாம்.
அதுக்கெல்லாம் வந்துட்டான்.
அதுதான் ரிட்டன் ஓடுச்சுனா வரையில அது பிடிச்சிக்கலாம்.
மாட்டிட்டா மாட்டிட்டா. நான் இந்த இடத்துல ஒரு கல் வைக்கும்னு நினைக்கிறேன். இந்த கல்லையை தூக்கி அப்படியே மேலே வச்சு
அங்கெல்லாம் அப்படியே இருக்கணும். ஒரு கல் வைக்கிறோம்னா அந்த கல் சந்தில் வந்து அது நிற்கிறது வர்றது.
அந்த கல்லுக்கு தான் அதோட சேஃப்டி பிளேஸ். Okay right.
அடுத்தது பூரா அங்கே நிற்க அந்த ஜம்ப்.
ஆ ஆ அந்த இடத்துக்கு போடலாம். அங்கே அடுத்து
அப்புறம் அதே மாதிரி இது இந்த ஜம்புக்கு கிட்ட விட்டு போட்டு அங்கே போனோம்னா அங்கே இருக்கிற மீனுக்கு ஓர வரும்.
இப்போ நம்ம எங்கே அங்கேருந்து அங்கே இருந்துடலாமா? கோவிந்தா மாட்டிகிட்டே இருக்கிறாப்புல. கரெக்டாக நேரத்துக்கு வந்துருக்கிறான். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. I will watch. இங்கே தான் இருக்குது மீனுகளை. இங்கிருந்து வந்தேன்னா சட சடன்னு எல்லாம் விழுந்துருண்ணா. அங்கே நின்றுக்கிறியா?
பரவாயில்ல, அது அங்கே ஒன்றும் ரிட்டன் போகுது மீன்.
போ ஓட்டம்னே கிடச்சிருச்சு. பரவாயில்ல, போயிருப்போம். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்ச மீன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று பதினொன்று ஒன்று பன்னெண்டு பதினஞ்சு பதினஞ்சு மீன் பிடிச்சிக்கிறோம் நண்பர்களே. என்ன அண்ணம்மா நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? தவளைக்கு தான் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
தவளையில மீனுக்கு போகிறது
மீனா அங்க இருந்தாட்டா?
விட்டதுமே உழுதுட்டான் பாரு. பம்பரகமான
நான் அங்கிருந்து மாட்டிட்டு.
மிரட்ட வேண்டாம். கல்லுக்கு வை, வரிசையை வை. ரெண்டு
ரெண்டா? அந்த காரெல்லாம் விழுவானுங்க.
கல்லுக்கு வேணும்.
கல்லுங்களா?
கல் வச்சா மட்டும்தான் இங்கே இதெல்லாம் ஃபுல்லாக லைனாக கல் வைக்கும்.
இங்க ஒன்று விழுந்துருச்சு.
அது விழுந்தா விழுகுது.
ஆ
கல் வேணும், கல் வேணும்.
ஓகே, வந்ததுலேருந்து நிறைய மீன் பக்கத்தில் பிடிச்சாச்சு. ஒரு இருபது மீன் பிடிச்சாச்சு. இப்போ ஒரு கையில் ஒரு மீன் பிடிச்சோம். அங்கேருந்து அப்படியே இப்படி தாட்டிட்டு போகிற போகிறோம். ஏன்னா வலை அங்கே இருக்குது, தெரியுதுல்ல? வலை அங்கே இருக்குது. நம்ம அங்கேருந்து அப்படியே மீனுங்களெல்லாம் அன்னைக்கு ஏன்னா அன்னைக்கு விட்ட மீன் இன்னைக்கு பிடிச்சாச்சு. அடிச்சு விட்ட மீனியா இன்னைக்கு கையிலே பிடிச்சாச்சு அடிக்காம. பா இங்க வாரு, பெரிய சைஸ். நானா பிரயாசனா இந்த
கல்லுக்குற இங்கே போ. இந்த சைடு போனா கல்லுக்கு ஒரு கோடி கடிச்சு போ.
போற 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 பிடிங்க.
இங்கேயும் ஒரு கிடக்கு.
இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. அந்த லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ இப்போ எடுக்க வேண்டாம். இந்த பாறை கடையில் தான், இந்த பாறை இருக்குதுல்ல, இந்த பாறை கடையில் கொசு இருக்கிறாங்கல்ல, கொசு கொசுக்கு ஃபஸ்ட் நாங்கள் வந்து மீனே இது பெரிய மீனெல்லாம் பார்த்ததே இல்லை. நான் ஜிலேபி மீன் மட்டும்தான் பார்த்துருக்குறேன். அப்புறம் இந்த குரத்த மீன் தான் பார்த்துருக்குறோம். வித்தாவர் கை நீளத்துக்கு ஒரு மீன் ஒன்று விழுந்து தூண்டிலோட பாம்புன்னு சொல்லி தூக்கி வீசிட்டு போயிட்டா.
ம் ம்
அப்புறம் ஓடி போய் பார்க்கறான், குரத்த மீன். அது கத்துதுன்னா மீன் கர்ரு கர்ருன்னு கர்ரு கர்ருன்னுக்குது.
நான் குறை குறைங்க. நான் ஒரு ரெண்டு மூணு கல் எடுத்துட்டு போய் சொல்கிறது போட்டுடலாம்.
அப்புறம் கர்ரு கர்ருன்னுச்சா அப்புறம் அவங்க க்ளீன் பண்ணி முதல் முறை அந்த மீன் சாப்பிட்டோன்னா இந்த ஆற்றுல பிடிச்ச அந்த இந்த மீன் தான், இந்த க கருப்பு கலர் கவாரு இதுல ஓடுதுண்ணா. பாருங்க நண்பர்களே, எப்படி பாட்டில் நின்றுருக்குதுன்னு. வெறுங்கால என்ன வந்தால் என்ன ஆகிறது? ஸோ ரொம்ப சிரமம். ஸோ இது வந்துட்டு அதுக்குள்ளே வீசினாலே யாரோ மிதிச்சிடுவாங்க. அதனால இப்படி திருப்பி இதுக்கு அடியில் வச்சிடலாம். சேஃப்டி ஆகிரு, யாருக்காலும் ஏற்றிடா.